ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு இறுதியில் நாட்டின் நிதி நிலைமை சற்று தொய்வடைந்திருந்த வேளையில் ஈராயிரத்து மூன்றாம் ஆண்டு ஐந்தாவது பிரதமராக பொறுப்பேற்ற துன் அப்துல்லா அஹ்மத் படாவி அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அதை சீர்படுத்தினார். அம்னோவில் இருந்த காலகட்டம் மற்றும் அரசியலில் வெற்றி நடைபோட்ட சமயத்தில் மட்டுமின்றி பிரதமராக இருந்த வேளையிலும் அதிகார தோணியில் அதிர பேசாமல் தன்னடக்கத்தோடு நடந்து கொண்ட துன் படாவி தலைமைத்துவத்திற்கு சிறந்த உதாரணமானவர் என்று பேராசிரியர் டத்தோ முனைவர் என் எஸ் ராஜேந்திரன் புகழாரம் சூட்டினார்.
Datin Seri Endon Mahmud.
அவர் பிரதமராக பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் அனைத்து சமூகத்தினருடனும் கொண்டிருந்த அணுகுமுறை போற்றுதலுக்குரியது. தமது பதவிக்காலத்தில் எந்த சமூகத்தினரையும் வேதனைப்படுத்தாமல் அவர்களின் தேவைகளுக்கு மதிப்பளித்து அதை நிறைவேற்றி வைத்த அவரின் அற்புதமான நினைவுகளை எப்போதுமே மறக்க முடியாது என்றும் முனைவர் ராஜேந்திரன் தெரிவித்தார்.
அவர் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்தார். அவருடைய ஆறு ஆண்டு கால தலைமைத்துவத்திலே அதில் ஒன்று முக்கியமானது ஸ்கோலா வவாசான் என்று சொல்லப்படும் மூன்று வகை தொடக்கப் பள்ளிகள், தேசிய பள்ளி, தேசிய தொடக்க சீன பள்ளி, தேசிய தொடக்க தமிழ் பள்ளி ஆகிய மூன்றுமே ஒரு கீரை கூரையின் கீழ் இயங்கி அங்கே உண்மையான ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்கு பெரும் முயற்சி எடுத்தவர்.
நாட்டு மக்களின் ஒருமைப்பாட்டிற்காக துன் படாவி முன்னெடுத்த பல திட்டங்களில் அதுவும் ஒன்று என்று முனைவர் ராஜேந்திரன் கூறினார். இதைத் தொடர்ந்து கடந்த ஈராயிரத்து ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி பதிமூன்று அரசு சாரா இயக்கங்களின் தலைவர்களை அழைத்து அவர்களுடன் கருத்து பரிமாற்றத்தை துன் படாவி மேற்கொண்டிருந்ததையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
இந்திய சமூகத்திற்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றன, அதை என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்கு அவர் அழைத்திருந்த போது அதில் கலந்து கொண்ட அனுபவம் என அடியனுக்கு உண்டு. அப்போது அவருடைய அணுகுமுறையும் வெளிப்படைத்தன்மையும் அரவணைப்பும் மிக அழகாக பார்க்க முடிந்தது. அது தொடர்ப தொடர்ந்து அவர் அங்கு பேசப்பட்ட பலவற்றை அமுல்படுத்தினார் என்றும் தைரியமாக சொல்லலாம்.
குறைந்த தவணை காலத்தில் பிரதமராக பொறுப்பேற்றிருந்தாலும் அக்காலகட்டம் முழுவதும் நிறைவான சேவையாற்றி நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பையும் அளித்த துன் அப்துல்லா அமான் படாவி மலேசியர்களின் நினைவில் என்றுமே நிலைத்திருப்பார் என்று முனைவர் என் எஸ் ராஜேந்திரன் தெரிவித்தார்.